இந்த வசனம் உள்ள போயிட்டுன்னு வைங்களேன். எபிரேயர் 4:12 சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாக இருக்கிறது. உள்ள வசனம் போயிட்டு பட்டயம் ஒன்னு ரெண்டா ஒரே வெட்டுவா. எல்லா கொசுவும் மொத்தமா மாட்டும் போது பேட்டு யூஸ் பண்றவங்களுக்கு என்ன கொண்டாட்டமா இருக்கும் தெரியுமா? இல்ல சிங்கிள் சிங்கிளா போய் தேடி அடிக்கிறதுக்கு எல்லாம் சேர்ந்து கேரல் பாடிட்டு இருக்கும் போது நம்ம போய் கட்ட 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 அப்படி அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். மொத்த சில நேரத்துல ஒவ்வொரு பிரச்சனையா வரும்போது அப்படி சைலண்டா இருப்பார். ஏன்னா அவருடைய அந்த வார்த்தைக்கு முன்னாடி வரட்டும், இன்னும் ஆண்டவரே பிரச்சனை இப்போ சால்வ் ஆகும், இன்னும் 3 பிரச்சனை இருக்கு, வந்து மொத்தமா சால்வ் பண்ணி தாரேன். இதுவரை 6000 சேர்ந்து உன் வாயை யூஸ் பண்ணிட்டு இருக்கு. ஒரே வார்த்தை தான், புறப்பட்டு போ. உள்ள உள்ள இப்போ யூஸ் பண்ண முடியல. அதனால அவைகள் அந்த பிசாசுகள் எல்லாம் அவைகள் வேண்டிக் கொண்டன. நல்ல கவனிங்க, சாத்தானுக்கு 3 விஷயம் நல்லா தெரியும். ஒன்று, அவர் தேவனுடைய குமாரன். படகுல வரும்போது சீஷர்கள் என்ன சொல்லிட்டு வருவாங்க தெரியுமா? இவர் யாரோ, நீ என்ன யாரோன்னு சொன்னா நான் யாருன்னு கேளுவா, வா சொல்லி கொடுங்கடே யாருன்னு. இயேசுவே உன்னதமான தேவனுடைய பிசாசுக்கு தெரியும். அது மாத்திரமல்ல, இன்னொரு விஷயம் நல்லா தெரியும். நம்ம 6000ல 6 லட்சம் பேர் வந்தாலும் இவர்தான் அதிகாரம் உடையவர்.